ஓம் முருகா ஓம். அதாவது இன்று வைகாசி விசாகம் என்ற அது முக்கியம் கொண்ட முருகனுக்கு நேற்று முருகப்பெருமான் பிறந்த நாள், இன்று திருமண நாள். 145வது முறை பௌர்ணமி வட்டவலத்தில் நாம் வந்து சக்திவேல் உலா வந்து கொண்டிருக்கிறோம். இந்த ஆட்சி சுபிட்சம் பெறவும் வரக்கூடிய மோடி ஆட்சி வெற்றி பெற வேண்டும் என்று, வெற்றி பெற்றால் இந்த சக்தி லிங்கா வேலோட தமிழ்நாட்டு அனைத்து கோயில் உலா வருவதாகவும் இந்தியாவில் அனைத்து இந்து கோயில் உலா வருவதாகவும் மர்மேகமன் சித்தர் அனைத்து பேர் மக்கள் சுபிட்சம் பெறவும் இயற்கை சார்ந்தவற்றுக்காக சக்திவேல் என்பது உலா வரும் என்பது இதன் மூலம் தெரியப்படுத்திக் கொண்டிருக்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு.
இந்த வட்டவலம் எத்தனாவது?
148வது. ஆமா.
இந்த மாதிரி இப்போ ஒரு நோய் தாக்குதல் இதெல்லாம் சொன்னீங்க.
மேற்ராணி எழுப்பிடும். அது வந்து மக்கள் மிக மோசமான பாதிப்பு உண்டாகும். அது அடங்க வேண்டும் என்று நம் இறைவனோட எல்லா மக்களும் வணங்க வேண்டும் என்றதா மர்மேகமான் சேர்த்து பௌர்ணமி வட்டவலம்.
அதாவது இப்போ கோடை காலத்துல புயல் எல்லாம் வந்துட்டு இருக்கு. புயல் வந்து கோடை காலத்துல புயல் வானிலை எல்லாம் சரியில்லாம இருக்கு. இதெல்லாம் வந்து
இது இயற்கையோட சீற்றங்கள் தான். மக்கள் என்றும் எப்பொழுதுமே இறைவனை வணங்கி கொண்டு ஓம் முருகா ஓம் என்ற பௌர்ணமி வட்டத்தை கலந்து கொண்டு எல்லா மக்களும் சுவிசம் இருக்கவே பௌர்ணமி வட்டத்தை கலந்து கொண்டு நலமாக இருக்க வேண்டும் என்று வேண்டுகிறேன். ஓம் நம சிவாய.
வேல் முருகனுக்கு, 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 வேல் முருகனுக்கு.
வடபழனி ஆண்டவனுக்கு, வடபழனி ஆண்டவனுக்கு, சக்திலிங்கத்துக்கு, சக்திலிங்கத்துக்கு. மறுபடி கொரோனா தமிழ்நாட்டில் வந்துடும். இந்த மாதிரி கும்பல் நீங்கள் மறுபடியும் நடமாட்டத்துக்கு இடமில்லாமல் போயிடும். அது வரக்கூடாது முருகான்னு சொல்லி வேண்ட வேண்டும். எல்லா மக்களும் என்ன சொல்லணும்னா ஓ முருகா ஓம் சொல்லி அது முருகன் பார்த்துட்டு அவரை பூ போடணும். நாங்கள் சொல்லுவோம், அப்போ நீங்கள் போடணும். அதுவரை நீங்கள் வந்து நல்லா வேண்டிக்கோங்க. என் முகத்தை பார்க்க வேண்டாம், அங்கே தான் வணங்க வேண்டும். மிக மிக கவனம் தேவை, எச்சரிக்கை இருக்க வேண்டும். தமிழ்நாட்டில் பூ வாங்கிட்டீங்க இல்லையா?
மணாளனுக்கு, முருகனுக்கு, சக்திலிங்கத்துக்கு, சக்திலிங்கத்துக்கு.
ஏரியா மாறி போச்சு, நல்லா தெரியுதா? ஃபோட்டோ எடுங்க நல்லா. இப்படி போய் எடுங்க அந்த இடத்துல. இந்த பக்கம் வந்து அவன் இடிச்சிட்டு போகிறான். இப்படி வாங்க.
ஏதாவது பண்ணு.